அந்தந்த மாவட்டத்தைச் சேர்ந்த நமது PMT மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தினுடைய களப்பணியாளர்கள் ஒவ்வொரு வீடாக சென்று அண்ணன் இசக்கிராஜா தேவருடைய திறமைகளை எடுத்து சொல்லி களப்பணி செய்ய வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன். அதுபோல நமது மாவட்டத்தில் உள்ள அனைத்து பொறுப்பாளர்களும் ஒவ்வொருக்கு ஒருவர் எந்தவித மன சோர்வு இல்லாமலும் எல்லோரும் கலந்து பேசி ஒவ்வொரு என்னென்ன பண்ண போறோம், நம்ம என்னென்ன இன்னைக்கு இதை பண்ண போறோம் அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன மீட்டிங், ஒரு கலந்தாய்வு கூட்டம் அப்படி இப்படி நடத்தினீங்கன்னா கொஞ்சம் நமக்கு விழிப்புணர்வா இருக்கும். அது மாதிரி ஒவ்வொரு கிராமத்திலையும் நம்ம எல்லாருமே கிராமத்திலிருந்து வந்திருக்கிறோம். இப்ப கிராமத்துல நம்ம கொண்டு போய் செல்லணும். இப்ப 100 வீடு 200 வீடு இருக்கு. அந்த 200 வீட்டுலையும் 100 வீட்டுலையும் வந்து பல்வேறு பல்வேறு கட்சியில் இருப்பாங்க. இப்ப அதனால வந்து நமது சமுதாயத்தை காப்பாத்துறதுக்காக அண்ணன் இசக்கிராஜா தேவர் அவர்கள்ட்ட போனாத்தே நம்ம சமுதாயத்தை காப்பாற்ற முடியும். மற்றவங்க வருவாங்க போவாங்க, ஒரு சூட்கேஸை வாங்கிட்டு வெளியில போயிடுவாங்க. ஆனா நமக்கான நம்ம சமுதாயத்துக்கான கிடைத்த ஒரே தலைவர் அண்ணன் KN Isakkiraja தேவர் அவர்களே. அவர்கள் நம்பி களப்பணி சாற்றுங்கள், களப்பணி செய்யுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.